7newspulse இன்றைய தினம் 2025 ஃபின்டெக் மாநாட்டில் HNB Accept என்ற புதிய மொபைல் கொடுப்பனவு முறையை அறிமுகம் செய்யும் HNB தகவலை தான் முழுமையாக இந்த பிசினஸ் நியூஸ் பகுதியில பார்க்க போறோம். இலங்கையின் முன்னணி தனியார் துறை வங்கியான hnb PLC Visa நிறுவனத்தின் ஒத்துழைப்புடன் HNB mobile வங்கி செயலியில் HNB accept என்னும் புதிய வசதியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் பொருத்தமான ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகள் பாதுகாப்பான மொபைல் விற்பனை மையங்களாக மாற்றப்படும். ஒவ்வொரு HNB வாடிக்கையாளரும் எளிதாக டிஜிட்டல் பண பரிமாற்றங்களை பெற முடியும். 2025 இலங்கை ஃபின்டெக் உச்சி மாநாட்டின் அங்குரார்ப்பண விழாவில் இந்த புதிய சேவை அறிமுகப்படுத்தப்பட்டது. இதில் இலங்கை அரசின் உயர் அதிகாரிகளும் உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்த மதிப்புமிக்க ஃபின்டெக் துறை நிபுணர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த அறிமுக விழாவில் கலந்து கொண்ட டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தனது கருத்தை இவ்வாறு தெரிவித்திருந்தார். இலங்கையை ஃபின்டெக் மற்றும் டிஜிட்டல் பணப்பரிமாற்ற துறைகளில் உலக அரங்கில் முன்னணி நாடாக மாற்றும் எங்களது தொலைநோக்கு பார்வைக்கு ஆதரவளித்தமைக்காக HNB மற்றும் visa நிறுவனங்களுக்கு பாராட்டுகளை தெரிவிக்கிறேன். இத்தகைய புத்தாக்க முயற்சிகள் இலங்கை பொருளாதாரத்தின் அடித்தளத்தை மாற்றியமைக்கும் ஆற்றல் கொண்டவை. நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள தொழில் முனைவோர்கள் டிஜிட்டல் முறையில் பரிவர்த்தனை செய்ய இது உதவியாக இருக்கும். நுண், சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கி நமது நாட்டின் வளர்ந்து வரும் டிஜிட்டல் பொருளாதாரத்தில் பரந்த அளவில் பங்கேற்பை விரிவுபடுத்துகிறது என்று தெரிவித்திருந்தார். இந்த புதிய தொழில்நுட்பம் visa accept தளத்தில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு கூடுதல் வன்பொருள் எதுவும் தேவைப்பட போவதில்லை. அனைத்து இலங்கையர்களுக்கும், குறிப்பாக நுண், சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள், வீட்டிலிருந்து செயல்படும் தொழில் முனைவோர் மற்றும் பெண்கள் தலைமையிலான வணிகங்களுக்கு குறைந்த செலவு டிஜிட்டல் பண பரிமாற்ற முறையில் பெரிய அளவில் அணுகும் வாய்ப்பை இந்த புதிய செயலி வழங்கப் போகிறது. HNB accept மூலம் தகுதி வாய்ந்த HNB வாடிக்கையாளர்கள் மொபைல் வங்கி செயலியில் விற்பனையாளர் சுய விபரத்தை விரைவாக செயற்படுத்தி டேப் டு போன் அல்லது பே பை லிங்க் வழியாக டிஜிட்டல் கொடுப்பனவுகளை ஏற்கலாம். அனைத்து பரிவர்த்தனைகளும் visa வலையமைப்பின் வழியாக செயற்படும். பணம் கிட்டத்தட்ட உடனடியாக அவரவர் வங்கிகளில் வைப்பிலிடப்படும். அதேவேளை உள்ளமைக்கப்பட்ட பரிவர்த்தனை வரம்புகள் மற்றும் அங்கீகார முறைகள் விற்பனையாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு பாதுகாப்பான கொடுப்பனவை உறுதி செய்யும். அன்றாட செயற்பாடுகளை தொடர்வதற்கும் வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கும் இடையிலான வித்தியாசத்தை மிக இலகுவாக காட்டப்போகிறது. வைப்பிலிடப்படுகின்ற அல்லது விற்கப்படுகின்ற பொருளுக்கான பணம் உடனடியாக வருமானமாக எங்களுடைய வங்கிகளுக்கு கிடைக்குமாக இருந்தால் அதைவிட சந்தோஷம் ஒரு முதலாளிக்கு என்ன இருக்க போகிறது? அனைவரும் HNB அக்செப்டை அக்செப்ட் செய்து கொள்ள முயற்சி செய்வோம். இது போன்ற வணிக செய்திகளை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள 7newspulse YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.